Hi friends, welcome to Made with Love. இன்றைக்கி Sunday special mutton kulambu recipe தாங்க பார்க்க போகிறோம். இந்த குழம்பு பண்ணுறதுக்கு நான் மசாலா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி கலர்ஃபுல்லாகவும் இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Made with Love சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு பண்ணுறதுக்கு இன்றைக்கி மசாலா ஒன்று அரைச்சிக்கலாம். ஒரு துண்டு பட்டை, 4 கிராம்பு, ஒரு ஏலக்காய், அன்னாச்சி பூவில் உள்ள ஒரு பாதி மட்டும் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக சீரகம், 2 ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கோங்க. அப்புறம் சின்னதாக ஒரு கல்பாசி, 4 வரமிளகாய் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் மிளகும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இந்த பொருளெல்லாம் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. சிம்மிலே வச்சு மிதமான தீயில லைட்டாக வறுத்தா போதுங்க, ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. சூடான ஒன்று ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு துண்டு பட்டை சேர்த்துட்டு ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, சின்ன பிரியாணி இலை, கொஞ்சமாக சோம்பு சேர்த்து தாளிச்சிக்கலாம். இப்போ கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். அப்புறம் தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக அந்த வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு நல்லா குழைவாக வதக்கி எடுத்துக்கணும். இப்போது நம்ம கறி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினோன்னே தான் கறி சேர்க்கணும். நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ மட்டன் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கணும் கறியை. அப்புறமா தான் மசால் பொடி சேர்க்கணும். கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலா போலாம் நல்லா எண்ணெயிலேயே நம்மளுக்கு இந்த கறியோடு சேர்ந்து நல்லா வதங்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நம்மளுக்கு கறியிலேருந்தே தண்ணி பிரிஞ்சு நல்லா வேகணும். பாருங்கள், நல்லா கறியிலேருந்து தண்ணி பிரிஞ்சு வதங்கிக்கிட்டு இருக்குது. இந்த அளவுக்கு நம்மளுக்கு இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சிம்மிலே வச்சு ஒரு 10 நிமிஷமாவது இந்த கறியிலேருந்தே தண்ணி பிரிஞ்சு வேகணுங்க. உடனே நம்ம இந்த மசாலா பேஸ்ட்டை சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம வறுத்து ஆற வச்சதை அரைச்சிக்கலாம். நான் இது கூட இன்றைக்கி தேங்காவும் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு தேங்காவை இதோடய கட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். தேங்காய் சேர்க்கும்போது நம்மளுக்கு குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் அதிகமாகவும் கிடைக்கும். அதுக்காக தாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து ரெடியாக வச்சுருக்கலாம். கறி பாருங்கள், நல்லா வதங்கி பாதி இதுலேயே வெந்திருக்கும். இப்போ நம்ம இந்த தேங்காய் பேஸ்ட்டையும் ஊற்றி தேங்காய் அரைச்ச தண்ணியும் சேர்த்து ஊற்றிக்கலாங்க. அப்புறம் நம்மளுக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைன்னு பார்த்து நல்லா தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கோங்க.
நான் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ குக்கரை மூடி ஒரு 8 விசில் அளவுக்கு நான் வச்சுருக்கேன். 8 விசில் வச்சோன்னா நம்மளுக்கு மட்டன் வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ரொம்பவே சூப்பராக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கலர்ஃபுல்லாகவும் வந்திருக்கு. நம்ம காஷ்மீரி சில்லிலாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா கலராகவும் இருக்குது பாருங்கள். அதுக்காக தான் காஷ்மீரி சில்லி சேர்க்குறது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Made with Love சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.